ஹாய் வணக்கம் உறவுகளே எல்லாரும். ஹாய் அக்கா வாங்க. பொன்னி விஜயகாந்த் வாங்க, எப்படி இருக்கீங்க? சேனலுக்கு வரவங்க லைக் பண்ணி பாருங்கள், லைவுக்கு வரவங்க லைக் பண்ணி பாருங்கள். ஹாய் அக்கா வாங்க, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அண்ணா, விஜய் பாண்டி அண்ணா, பாசமலர் வணக்கம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஹாய் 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 அக்கா, ஆர்டி வியூ வாங்க. லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி. நலமா? நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வரவங்க ஒரு லைக் போடுங்க. ஆர்டி விஸ்வா நாங்கள் என்றும் ஆதரவு தருகிறோம். ஓகே அண்ணா, ஃபோட்டோ வச்சுட்டிங்களா லோகோவில்? பேபி எப்படி இருக்கு அக்கா? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. குழந்தை நலம் நலம். வணக்கம் சகோதரி, வணக்கம். ஈசோலா பேர் என்னன்னு தெரியல, ESOL. வணக்கம் சகோதரி, வணக்கம். நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. தூங்கிட்டு இருக்காங்க காலையிலேயே. நைட்டு விடிய விடிய என்னைய தூங்க விடாம. பாப்பா பேர் வந்து ஆத்விகா அண்ணா, ஆத்விகா. இன்னும் வைக்கல, ஞாயிற்றுக்கிழமை 16 நாள் ஆகணும்ல, ஞாயிற்றுக்கிழமை தான் வைக்கணும். நைட்டு விடிய விடிய என்னைய தூங்க விட போகிறதில்ல, விடிய காலைல தூங்கிட்டு இருக்காங்க. எண்ணெய் தேய்ச்சி போட்டிருக்கேன்னா தூங்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 10, 10:30க்கு தான் குளிப்பாட்டணும். கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் அடுத்த மாதம் 6ஆம் தேதி எக்ஸ்பிரே டேட் போட்டு இருக்கு, கேன்சல் ஆயிடுமா ஆட்டோமேட்டிக்கா அக்கா? ஆமாம் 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 ஆமாம், அது ஆட்டோமேட்டிக்கா. கம்யூனிட்டி. ஹாய் அண்ணா வாங்க. குமார் அண்ணா வாங்க, எப்படி இருக்கீங்க? தம்பி பிறந்த நாள் வீடியோ சூப்பர். ஓகே அண்ணா, ரொம்ப நன்றி. ஹவாரி அக்கா? நான் நல்லா இருக்கேன் குமார் அண்ணா. நீங்கள் கணவர் பிள்ளைகள் எல்லாமே நல்லா இருக்காங்க அண்ணா. சும்மா ஒரு அரை மணி நேரம் தான் லைவ்.
Rayan வாங்க. How are you? நான் நல்லா இருக்கேன். ராயன் ஹாய் அக்கா சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா வணக்கம். ஒரு லைக் பண்ணுங்க. ஹாய் குமார். ஹாய் டேவிட் குமாரா? அது ஆட்டோமேட்டிக்காக அந்த டேட்டு கொடுத்துருந்தா அது போயிடும். போஸ்ட்டாக இருந்தாலும் சரி, கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, காப்பி ரைட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி வீடியோவில். சகோதரி நலம் நலம் அறியாவல். VK Raju, VK Raju okay. Baby எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஓகே, ரொம்ப நன்றி. ஹாய் பாசமலர் கணவர் எங்கே கேட்ரிங்? இல்லை இல்லை, இன்னைக்கு அவங்க கேரளாவுக்கு போயிருக்காங்க, ஒரு நிச்சயதார்த்த வீடு. அக்கா உங்களுக்கு டைம் கிடைச்சா என்னோட சேனல் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஓகே கண்டிப்பா. ஹாய், பேர் தெரியல, கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்குறேன். இன்னைக்கு இப்போ ஒரு நிச்சயதார்த்த வீடு, அதனால கேரளாவுக்கு போயிருக்காங்க. அக்கா என்ன சாப்பிட்டீங்க? வந்துட்டு இட்லி சாம்பார். தேருமா தேராதா என்று. அப்படியா? சரி சரி, நான் கண்டிப்பாக பார்த்து சொல்கிறேன். பாசமலர் பிள்ளைகள் பள்ளிக்கு ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டாங்க. காலை டிஃபன் முடிந்ததா பாசம்? முடிஞ்சிருச்சு அண்ணா, சாப்பிட்டேன், சீக்கிரமாகவே சாப்பிட்டாச்சு. பேபி ஆமாம் ஆமாம், தூங்குறாங்க தூங்குறாங்க. கேரளா லாட்ரி வாங்குங்க. அப்படியா அண்ணா? அது திருவனந்தபுரம் போயிருக்காரு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு.
பேர் வந்துட்டு ஆத்விகா. ஆத்விகான்னு சொல்லி என் வீட்டுக்காரர் தான் வச்சிருக்காரு அந்த பேர். ராசி நட்சத்திரப்படி பார்த்து அந்த பேர் வச்சிருக்கோம். நேற்று முந்தா நாள் தான் சர்டிஃபிகேட் எழுதி கொண்டு போய் ஸ்கூலில் வச்சு, ஸ்கூலுங்கிறேன், ஆஸ்பத்திரியில் கொடுத்துட்டு வந்தோம். பாசமலர் மதியம் சாப்பாடு என்னது? மதியம் சாப்பாடு குழம்பு அண்ணா, கருவாட்டு குழம்பு. நீங்கள் என் அக்கா பேபி நேம் வச்சிருக்கீங்க ஆத்விகா. யாரு உங்க அக்காவோட பொண்ணு நேம் வந்து அந்த நேமா? உங்க சேனல்லாம் எப்படி அண்ணா போகுது? வருண்குமார், உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சா? என்ன பிள்ளை உங்களுக்கு? எனக்கு குழந்தை பிறந்துருச்சு. முருகன், எனக்கு பெண் குழந்தை பிறந்துருச்சு. ஏழாவது லைக்கா, ரொம்ப நன்றி நன்றி. அக்கா எனக்கு அக்கா என்ன குழந்தை பிறந்தது? அதான் குட்டி பாப்பா. ஓகே, எட்டாவது லைக். வாங்க சிவா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஃபோட்டோ லோகோவும் பார்க்கல, பேரையும் பார்க்கல. வணக்கம் சகோதரி, எப்படி? வணக்கம் என் அன்பு சகோதரி. வாங்க, எப்படி இருக்கீங்க? மகாலட்சுமி நல்லா இருக்காங்களா அக்கா? நல்லா இருக்கா, நல்லா இருக்கா. தூங்கிட்டு இருக்காங்க. நைட்டு விடிய விடிய என்னை தூங்க விட போகிறதில்ல. பகல் ஃபுல்லாக தூக்கம், ஒரே தூக்கம். நீங்கள் ஸ்கூல் கிளம்பிட்டீங்களா?
Good morning sister, காலை வணக்கம். ஆ ஓகே ஓகே. சேனல் சூப்பராக போயிட்டுருக்கா? ஓகே. ஸ்கூல் தான் இருக்கேன். ஓகேம்மா, பாய். அப்படியா? சரி சரி. இது ஸ்கூல் டைமில், ஸ்கூலில் இப்போ வந்துட்டு மணி 9:15. My like done. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? New subscriber sister. Okay okay. Call பண்ணுங்க. நான் பண்ணல, எடுக்கவில்லை. வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க? குழந்தை பிறந்ததா? பிறந்துருச்சு அக்கா. அது சொல்லுன்னு தான் அன்னைக்கு அடித்தேன். அதுக்குள்ளேயும் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, அதுக்குள்ளேயும் நான் தூங்கிட்டேன்க்கா. எனக்கு பகல் ஃபுல்லாக தூக்கம் வரவும் மாட்டேங்குது. நைட்டு பூரா முழிச்சிருக்கிறதுனால நான் தூங்கிட்டேன். வந்துட்டு யாரோ கட் பண்ணி விட்ருக்காங்க. எங்கள் அம்மாவா யாருன்னு தெரியல கட் பண்ணி. சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன். Take care like take care rest. Okay, ரொம்ப நன்றி நன்றி. அவ்வளோதான், கொஞ்ச நேரம் தான். நான் ஃபோன் பண்ணுறேன்க்கா. ரொம்ப நன்றி நன்றி மோனி. உடம்பு எப்படி இருக்கு அக்கா? பரவாயில்லையா? நார்மல் டெலிவரி? ஆமாம் ஆமாம் ஆமாம், உடம்புலாம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. பெரிய பாப்பா தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அவங்களாம் ஸ்கூலுக்கு இப்போ அனுப்பி விட்டுட்டு தான் சாப்பிட்டுட்டேன். சீக்கிரமாகவே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு என்னோடய வேலையை நான் முடிச்சுக்கிட்டேன். இனிமேல் அழுவ ஆரம்பித்தானா தூக்கி குளிப்பாட்டிட்டு, வெயில் அடிக்கணும்ல, நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்கணும். 10-11 மணிக்கு மேலே தான் குளிப்பாட்டணும். குளிப்பாட்டி அதுக்கப்புறம் தூங்க போட்டேன்னா அவ்வளோதான், ஆட்டோமேட்டிக்காக தூங்கிட்டு இருப்பா. பாப்பா நலமாக இருக்காங்க? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஜீசஸ் ராஜ் மேரி நல்லா இருக்காங்கக்கா. ஓகே ஓகே, மதியத்துக்கு மேலே ஃபோன் பண்ணுறேன்.
சிஸ்டர் உங்களுக்கு மானிட்டேஷன் ஆயிட்டா சிஸ்டர்? எனக்கு மானிட்டேஷன் ஆகி கேன்சல் ஆகி இருக்குப்பா. அதான் என்னோட சேனல் கொஞ்சம் டவுனாக போயிட்டுருக்கு. மானிட்டேஷன் ஆகி சம்பளம்லாம் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ கேன்சலில் இருக்குது மானிட்டேஷன். இப்போ 1ஆம் தேதி அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் 1ஆம் தேதி அப்ளை பண்ண முடியுதான்னு. ஆ ஆ, சரி சரி. இன்னும் கிடைக்கல கிடைக்கல. கண்டிப்பாக ப்ரே பண்ணுறேன். ரொம்ப நன்றி நன்றிப்பா. எதுக்கு உருண்டுட்டு கிடக்க? ம். அவ்வளோதான் அவ்வளோதான். குமார் கொஞ்சம் முடிஞ்சால் தமிழில் அனுப்புங்களேன், எனக்கு புரியல அக்கா. என் சேனல் மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு நான் எப்படி பார்க்குறதுன்னு கேட்டிருக்கீங்களா? ஆமாம், அது உங்கள் டார்கெட் முடிஞ்சோடனே வருமேப்பா. ஹாய் அக்கா. ஹாய்ப்பா.
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, வாங்க வாங்க. அது அதிலே வரும் குமார், வந்துட்டு மானிட்டேஷன் பேஜ்லேயே உங்களுக்கு வரும். லாஸ்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு டார்கெட் ஏதாவது முடிஞ்சிச்சு அப்படின்னா மானிட்டேஷன் பண்ண சொல்லி வரும். அதுக்கு முன்னாடி டூ டெப் வெரிஃபிகேஷன் நீங்கள் பண்ணிக்கோங்க. யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பாருங்கள். டூ டெப் வெரிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். அது பண்ணுனா தான் உங்களுக்கு மானிட்டேஷனுக்கு வந்து கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஹாய் அக்கா வாங்க. ஹரி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி ஓகே உறவுகளே, என் பொண்ணு உருண்டுட்டு கிடக்கா, என் பொண்ணை போய் பார்க்குறேன். நாளைக்கு வரேனே. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் லைவ் போடுவோம் ரெகுலராக இனிமேல். நாளைக்கு வரேன். நல்லா இருக்கேன் அக்கா. ஓகே. அழுவ ஆரம்பிச்சானா அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி நான் சேஃப்டியாக அதை தூக்கி வச்சுக்கணும். குட்டி பாப்பா ஆதிவிக்கா, என்னம்மா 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 என்னம்மா, எதுக்கு எதுக்கு? ம் ம்.